இத்தாலியன் ரேசஸ் எல்லாம் வந்துருக்குறாங்க. அதாவது கார் ரேஸ் ஓடுறாக்கெல்லாம் வந்துருக்குறாங்க. அவங்களுடைய காருகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே பார்ப்போம் வாங்கோ. இதில் பாருங்க, எல்லாருமே அந்த கார் ரேசஸை பார்க்கத்தான், இத்தாலியன் கார் ரேசஸை பார்க்கத்தான் இதில் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க பாருங்க. இதில் ஒரு இடத்த அவங்க ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இதில் பாருங்க, இதெல்லாம் பார்க் பண்ணுறாங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து. பாருங்க, எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கண்டு. கார் ரேசஸ் எல்லாம் வந்துட்டாங்க. டிவி இன்டர்வியூ எல்லாம் கொடுக்குறாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க. ஃபோட்டோஸ்கிராப் எல்லாம் எடுக்கிறாங்க. இன்டர்வியூ கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க எப்படி இருக்காண்டு. எல்லாம் புத்தம் புது கார்களாக இருக்குது எல்லாமே பாருங்க. அங்கால போய் பார்ப்போம். ஏன்னா கார்களை முன்னுக்கு கொண்டு வந்து அடிக்க அடிக்க நாங்கள் பின்னால் தான் போய் பார்க்கணும். நாங்கள் பின்னாலேயும் போய் பார்ப்போம் அங்கால சைட்டுக்கு. பாருங்கள், எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஆட்டோகிராஃப்ஸ் வாங்குறதுக்கு, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க எல்லாரும். எல்லாருக்கும் இடம் கொடுக்குறாங்க. இதில் பாருங்க, ஒரு கார் ஒன்று வருது பாருங்க. ரேசிங் கார் ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. புது கார்கள் எல்லாமே பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்க. ஒரு ரேசர் வந்துடுறாங்கிறார். அது ரெண்டு பேர் இருக்கணும் ஒரு ரேசிங் காருக்குள்ளே. ரெண்டு ரேசர்ஸ் வராங்க பாருங்க. ரெண்டு பேர்ட்ட பேரும் அந்த காரில் ஒவ்வொரு கார்லேயும் போட்டிருக்கு. எல்லாம் இத்தாலியன் ரேசர் பாருங்க. இப்போ இந்த வருஷம் சரி புதுசாக இப்போ விளையாட்டுகளில் ஓடுற கார்களை தான் இப்போ கொண்டு வந்து பார்க் பண்ணுறாங்க. இதில் பாருங்க, இப்போ ரேசிங்கில் இருக்கிற கார்களை தான் கொண்டு வந்து இதில் பார்க் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாரும் வந்து வாராக்கள் எல்லாரும் கூப்பிட்டாலும் சரி, போய் ஆட்டோகிராஃப்ஸ் எல்லாம் கேட்டாலும் சரி போட்டு கொடுக்குறாங்க. கூப்பிட்டா போய் கதைக்கிறாங்க, எல்லாரும் செய்கிறாங்க பாருங்க. இப்படி பழகுறாங்கண்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி எல்லாரையும் பார்க்குறாங்க பாருங்க. நல்ல மரியாதையாக நடந்து கொள்கிறாங்க எல்லாருமே. உண்மையிலேயே எனக்கு இந்த கார் ரேசஸை பற்றி தெரியாது. பாருங்கள், காரெல்லாம் எப்படி இருக்குண்டு. கார் ரேஸு பிடிச்சாக்கள் பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. பாருங்க, காரெல்லாம் புத்தம் புதுசாக இருக்குது. எல்லா ரேசஸும் வந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இன்டர்வியூ எடுத்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு காராக வந்து கொண்டே இருக்குது. அவங்கவுங்க ஃபேவரேட்டு ரேசர் வந்தால் போய் ஃபோட்டோகிராஃப்ஸ், ஆட்டோகிராஃப்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. எல்லாரையும் அந்த கார்களை பார்க்க விடுறாங்க. தங்களுடைய கார்களை போய் பார்க்குறதுக்கு, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு விடுறாங்க பாருங்க. எல்லாரோடையும் சகஜமாக பழகுறாங்க.
பாருங்க, மிக்கேலின்னு ஒரு ரேசராக இப்போ வந்திருக்கு. அதில் இத்தாலி ரேசர், அவர்கிட்ட ப்ளூ கலர் கார் பாருங்க. இதில் ஒயிட் கலர் பாருங்க. காரெல்லாம் ஒரு அழகாக இருக்குண்டு பாருங்க. எல்லாரும் கூப்பிட்டாலும் போய் நின்று கதைக்கிறாங்க பாருங்க. எல்லாருக்கும் நல்ல மரியாதை கொடுத்து கதைக்கிறாங்க. எல்லா காரையும் போய் பார்க்கலாம், கிட்ட போய் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம் பாருங்க. இன்டர்வியூ எல்லாம் எடுத்து கொண்டிருக்காங்க. டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ், டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க. பார்க்கவே காரெல்லாம் பார்க்கவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. எனக்கு உண்மையிலேயே இந்த கார் ரேஸை பற்றி தெரியாது. அப்போ நான் இங்கே வந்தேன் நாங்கள் தானே. அப்போ சரி, உங்களுக்காக இந்த கார் ரேஸையும் உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கேன். கார் ரேசிங் பிடிச்சாக்கள் பாருங்கோ. உங்களுக்கு பிடிச்சாக்கள் இல்லை இப்போ இத்தாலி ரேசராக எனக்கு தெரியுமோ தெரியலை, பிடிச்சாக்கள் பாருங்கோ பாருங்கோ. இல்லை ஒரு ரேசர் வந்திருக்கிறார். எல்லாருக்கும் வந்து கதைச்சு கொண்டிருக்கார் எல்லாரோடையும் கூப்பிட்றாக்களோட. பாருங்கள், எவ்வளோ கார் கொண்டு வந்து அடிக்கிறாங்கன்னு இதில் பாருங்கள், பேக் பண்ணுறாங்கன்ட்டு. நாங்கள் பின்னால் பின்னால் தான் போகணும். பாருங்கள், இதில் போய் ஆட்டோகிராஃப்ஸ் எல்லாம் வாங்குறாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. பாருங்க, இன்னும் ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டாந்துருக்காங்க. நாங்கள் அங்கால போய் பார்ப்போம். ஏன்னா பின்னால் தான் நாங்கள் போகணும். காரெல்லாம் பின்னால் தான் கொண்டு வந்து பார்க் பண்ணுறாங்க. இல்லை பாருங்க, கேர்ள்ஸ் ரேசரும் வந்திருக்கிறா. இல்லை பாருங்க, நிற்கிறா. அதில் அவங்களுடைய கார்களையும் கொண்டு வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. நாங்கள் இப்போ இந்த கார் ரேசரை மட்டும் இல்லை, நாங்கள் கொஞ்சம் இந்த பிரேசியா நகரையும் ஒருக்கா பார்க்க போகிறோம். உங்களுக்காக பதிவிட போகிறோம். இந்த கண்காட்சி நடக்கிற அந்த இடத்துல இருக்கிற வெளிப்புறத்தையும் உங்களுக்காக பதிவு செய்ய போகிறேன். பிரேசியா நகர் ஒரு சில பகுதிகளை உங்களுக்காக பதிவிட போகிறேன். வாங்கோ, அங்காலையும் போய் பார்ப்போம். ஏன்னா கார்கள் வந்து கொண்டே இருக்குது பாருங்கோ. பார்க்கிங் பண்ணுறாங்க எல்லாமே கொண்டு வந்து. வாங்கோ, நாங்கள் கொஞ்சம் பிரேசியா நகரத்தையும் கொஞ்சம் பார்ப்போம். இல்லை பாருங்கோ, பிரேசியா நகரம் இப்போ கண்காட்சி நடக்கின்ற, வாகன கண்காட்சி நடக்கின்ற கார் ரேசஸ் வந்து நிற்கிற இடத்துல இருந்து வெளி சுற்றுப்புறத்தை தான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். இது வந்து பிரேசியா நகரம் ஒரு பகுதி தான். பிரேசியா நகரம் மிகப்பெரிய ஒரு நகரம். இதில் பாருங்க, இவர் அப்பா அம்மாவும் காரில் இருக்கிற நான் கொஞ்சம் அங்கால போய் பார்ப்போம். இல்லை பாருங்க, சென்டர் காசாண்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இதில் பெரிய ஒரு பார்க்கிங் பிளேஸ். நாங்கள் இதுக்கெல்லாம் காரை பார்க் பண்ணிட்டு போனாங்க உள்ளுக்க கண்காட்சி பார்க்க. வாங்க நாங்கள் இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். இந்த சென்டரை கொஞ்சம் உங்களுக்காக பதிவு செய்ய போகிறேன். பாருங்க, பிரேசியா சென்டர் வந்து சென்டர் இல்லை, இது நகரத்தில் ஒரு பகுதி. இதில் பாருங்க, பஸ் ஒன்று போகுது. ரெண்டு பஸ் ஜாயின் பண்ண மாதிரி பெரிய நீள பஸ் ஒன்று போகுது. நாங்கள் அங்கால க்ராஸ் பண்ணி அதையும் கொஞ்சம் அங்கால பக்கம் கொஞ்சம் பார்ப்போம். பாருங்க, வியூ எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது பார்க்கவே. இது பிரேசியா நகர பகுதியில் ஒரு பகுதி தான் இது. ஏன்னா இதுக்குள்ள கண்காட்சி நடக்கிறதால நாங்கள் அங்கே வந்ததால் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பகுதியை தான் உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் செந்திரோ பேராண்ட பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது. அந்த பாருங்க, அதில் அந்த செந்திரோ பேரா மார்க்கெட் நான் உங்களுக்காக பதிவு செய்திருப்பேன் முதல் காணொலிகளில். பாருங்க எப்படி இருக்க இடமெல்லாம் பச்சை பசேலண்டு தான் இருக்குது. பாருங்க, நகரமாக இருந்தாலும் எல்லாமே பச்சை பசேலண்டு தான் இருக்குது. இந்த பிரேசியா நகருக்கு இன்னொரு பெருமை, ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இந்த பிரேசியா நகரில் தான் ரோசா மிஸ்டிக்காண்ட மாதா கோயில் இருக்குது, தேவாலயம் இருக்குது. அது த்ரீ ரோசஸ் மாதான்னு சொல்லுவாங்க. அந்த மாதா தேவாலயம் வந்து இந்த பிரேசியா நகர்லான் இருக்கு. அது கொஞ்சம் இன்னும் தள்ளி போகணும். நாங்கள் இங்கே இந்த மார்க்கெட் ஏரியா தான் உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். வாங்கோ, இதில் முடிஞ்ச வரைக்கும் இதில் கொஞ்சம் பதிவு செய்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் பேட்டாக இருக்குது. பாருங்க, மேகமெல்லாம் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, மழை வரப்போது போல் இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் இதில் கொஞ்சம் நடந்து உங்களுக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் நாங்கள் காரில் கொஞ்சம் ட்ராவலில் கொஞ்சம் உங்களுக்காக பதிவு செய்கிறோம். நாங்கள் போகிற வழியெல்லாம். வாங்க கொஞ்சம் உள்ளுக்க போய் பார்ப்போம் இன்னும் கொஞ்சம். இங்கால தான் கண்காட்சி நடக்குது. இதெல்லாம் செந்திரோ பேரா பெரிய மார்க்கெட் இருக்குது. பாருங்க எப்படி இருக்காண்டு. எல்லாமே பெரிய பெரிய ஷாப்பிங் மகாலும் பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளும் தான் இருக்குது. பாருங்க, வாங்க அங்கால பக்கம் போவோம் நாங்கள். வாங்க அங்கால பக்கம் போய் பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா இது. பாருங்க இப்படி இருக்காண்டு. ஏன்னா இங்கால நிகழ்வுகள் நடக்கிறதால எல்லா கார்களும் இதுக்கெல்லாம் பார்க் பண்ணிக்கிறாங்க. ஏன்டா அந்த மார்க்கெட்டு பார்க்கிங் ஏரியாக்குள்ளே தான் இந்த கண்காட்சிகள் எல்லாம் நடக்குது. கார் பார்க்கிங் ஏரியாக்குள்ளே தான். அதனால் இங்கே தான் எல்லா கார்களையும் கொண்டு வந்து பார்க் பண்ணுறாங்க. இல்லை பாருங்கள், ஃபேமிலியாண்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது இதில்.
இதில் பாருங்க, ஒரு ஃபேமிலியாண்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. முதல் நாங்கள் போயிருக்கிறோம் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் போனாங்க. முதல் நாங்கள் முதல் ட்ரிப் ஒருக்கா வந்து போனாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு. இன்னொரு நாளைக்கு பார்ப்பேன் சூப்பர் மார்க்கெட்டை உள்ளுக்க. ஏன்னா நான் முதல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட் நான் உங்களுக்கு பதிவு செய்திருந்தேன்னா அதனால் நான் பெரும்பாலும் சூப்பர் மார்க்கெட்டுகளாக பதிவு செய்கிறதில்லை. பாருங்க, இதில் ஃபேமிலியாக சூப்பர் மார்க்கெட் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது. இதில் பாருங்க, மிகப்பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா இது. பாருங்கள், எவ்வளோ கார் அடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. எல்லாம் புது காருகள், எல்லாம் டிசைன் டிசைனாக காருகளாக இருக்குது. நல்ல மாடல் காரெல்லாம் இதில் பார்க் பண்ணிக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு பாருங்கள். மிகப்பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா. கிளைமேட் கொஞ்சம் பேட்டாக இருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் ட்ராவல் பண்ணியும் பார்ப்போம் காரில். வாங்க, கொஞ்சம் இந்த இங்கால பக்கம் கொஞ்சம் பதிவு செய்துட்டு நாங்கள் காரில் ட்ராவல் பண்ணுவோம். ஏண்டா வேறு இந்த பிரேசியா நகர் வந்து மிகப்பெரிய ஒரு நகரம். இது வந்து இந்த மார்க்கெட்டை சுற்றி இருக்கிற ஏரியா தான் இப்போ நான் உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும், சென்டருக்கெல்லாம் போகணும். நாங்கள் போகிற வழியில் உங்களுக்காக அதையும் பதிவு செய்கிறேன். இதில் பெரிய ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது பாருங்க. வாங்க, இதில் பாருங்க, நாங்கள் வெளிக்கிட்டோம். ஏண்டா கொஞ்சம் பேடாக இருக்குது கிளைமேட் வந்து, அதனால் கொஞ்சம் கார்லையும் உங்களுக்காக பதிவு செய்ய போகிறேன் பாருங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வேற ஒரு சென்டருக்கு. இதில் பாருங்க, எல்லாமே கட்டிடங்கள், பெரிய பெரிய கட்டிடங்கள். இதில் பெரிய ரவுண்டாக போட்டிருக்கு. இது சுற்றியே நகரம்தான். நாங்கள் போகிற வழியை தான் உங்களுக்காக பதிவு செய்ய போகிறேன். பிரேசியா நகரம் பாருங்க. நீண்ட ஒரு காணொலியாக வரும் பிரேசியா நகரத்தை பற்றி உங்களுக்கு பதிவு ரெண்டா பெரிய ஒரு நீண்ட காணொலியாக வரும். நாங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு சிறு காணொலியாக உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு அந்த வியூ எல்லாம். எல்லா இடமும் நல்ல பச்சை பசேலன்னு தான் இருக்குது. நகரமாக இருந்தாலும் பாருங்க, மரங்கள்லாம் நிறைய நிற்கிது பாருங்க. இதில் எல்லாமே சென்டர்லேயே பாருங்க, ரெண்டு கரையும் பாருங்க, எவ்வளோ மரங்கள் நிற்கிதாண்டு, எவ்வளோ அழகாக இருக்குண்டு பாருங்க. இப்போ நாங்கள் வீட்டை கிளம்பிட்டோம். இதில் பாருங்க, வியூ எப்படி சூப்பராக இருக்குண்டு. நாங்கள் போகிற வழியை உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். italy Brescia எவ்வளோ அழகாக இருக்குண்டு பாருங்கள். பச்சை பசேலண்டு தான் இருக்கு எல்லாமே. எவ்வளோ அழகாக இருக்குண்டு பாருங்கள். வியூ சூப்பராக இருக்குது பார்க்கவே. சரி, உங்களுக்காக போகிற வழியை உங்களுக்காக பதிவு செய்ய கொண்டு பதிவு செய்து கொண்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். Bye bye friends, bye bye.